ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியுடைய அரசியல் பிரவேசம் தமிழக அரசியல் களத்துல ஒரு புதிய அலைகளை ஏற்படுத்திட்டு வருது. அவர் சமீபத்துல நடத்தின அரசியல் மாநாடு, அவருடைய பேச்சுக்கள் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கும் மேலாவே பேசப்பட்டு வர்றது அரசியல் வட்டாரத்திலேயே வியப்பையே ஏற்படுத்தியிருக்கு. விஜய் அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகளுடைய தாக்கம் எதிர்கட்சிகள் மற்றும் ஆளும் கட்சிகளுக்கு புதிய சவால்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதையே காட்டுது. விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பேச்சுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அப்படின்னு சொன்னது பெரிய விவாதத்தையே ஏற்படுத்துச்சு. இந்த ஒரு சொல் பாத்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் மற்றும் சமூக ஊடகங்கள்ல பல எதிர்வினைகளை தூண்டுச்சு. விஜயோடைய அரசியல் வருகை பத்தி சீமான் அவர்களும் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இவங்கெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சது மட்டும் இல்லாம தவெக மாநாடு பத்தி சர்ச்சைக்குரிய வகையில பேசிட்டு வராங்க. இந்த நிலையில தான் விஜய் அவர்களுடைய அரசியல் மாநாட்டுல ஒரு தொண்டர் பவுன்சர்களால தாக்கப்பட்டதா காவல்துறையில புகார் அளிக்கப்பட்டுச்சு. இந்த சம்பவம் தொடர்பா விஜய் மேல மூணு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவும் செய்யப்பட்டுச்சு. இந்த சட்ட நடவடிக்கை விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துக்கு ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய சவாலா அமைஞ்சிச்சு. தளபதி விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகள், குறிப்பா அவருடைய பேச்சு மற்றும் அங்கிள் சர்ச்சை கவனத்தை ஈர்க்கவும் அவருடைய கட்சியுடைய செய்தியை வேகமா பரப்புறதுக்காகவும் திட்டமிடப்பட்ட ஒரு வியூகமாவே பார்க்கப்படுது. அரசியல் ஆய்வாளர்கள் விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவையுமே கவனமா திட்டமிடப்பட்டு மக்களின் கவனத்தை தாம் பக்கம் ஈர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபயணம் மேற்கொள்றதுக்கு தளபதி விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறதா செய்திகள் வெளியாயிருக்கு. இந்த நடைபயணத்துக்கு ஆளும் கட்சிகள் கிட்ட இருந்து கடுமையான எதிர்ப்பு வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு அனுமதி வாங்குறது, ஆளும் கட்சிகளுடைய எதிர்ப்பை சமாளிக்கிறது மாதிரியான சவால்களை விஜய் அவர்கள் சந்திக்க கூட நேரலாம். இந்த சவால்கள் அவருடைய அரசியல் பயணத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்க கூடியதா கூட இருக்கும்னு பல அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.